பிறக்க ஒரு காலம் உண்டு என்று நமக்கு பிறப்பின் சிறப்பை கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிறப்பை சிறப்பிப்போம், காரணத்தை புரிந்து கொள்வோம். வெள்ளை உருவம், கொள்ளை கொள்ளும் பார்வை, கற்றோரும் காது கொடுத்து கேட்கும் பேச்சு, அலை போன்ற தமிழ் ஓசைக்கு சொந்தக்காரர், சிந்தனையாளர், திருச்சபையின் வழிகாட்டி, இறைவனின் அடு அருட்கொடை அவர்தான் பேராயர் லெஸ்லி நியூபிகின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் இங்கிலாந்து நாட்டில் பிறந்தார். இறைவனை தேடும் வாஞ்சை இளம் வயதில் ஏற்பட்டது. இறையியல் படிப்பை தொடர்ந்தார். கிறிஸ்தவ இயக்கத்தில் இணைந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகமெங்கும் கூறும் ஆர்வம் இவரை உந்தி தள்ளியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு திருமணமான தன் இளம் மனைவி ஹெலன் அம்மையாருடன் இந்தியா புறப்பட்டு வந்தார். இறையருளால் உந்தப்பட்ட இவர் தமிழை சரளமாக பேசும் கலையில் தேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரையில் பேராயராக பொறுப்பேற்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னையிலும் பேராயராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் பதவி என்ற சிங்காசனத்தில் அமர்ந்து வேடிக்கை பார்த்தவர் அல்ல, மாறாக பிறர் வாழ்வோடு இணைந்து அவர்கள் வாழ்வையும் சிறப்பித்தவர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்களை தேடிச் சென்று அவர்களோடு தங்கி அவர்கள் குறைகளை களைந்தவர். கிறிஸ்துவின் சொல்லை அனுதினமும் செயலில் காட்டியவர். தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாவலனாய் விளங்கி சாதி ஏற்ற தாழ்வுகளை ஒழிக்க பாடுபட்டவர். நீதிக்கு குரல் கொடுத்தவர். தென்னிந்திய திருச்சபையை புகழின் உச்சிக்கு உயர்த்தியவர். இவர் ஓர் சிறந்த எழுத்தாளர். இவரது அருளுரைகள் இன்றும் எண்ணற்றவரால் பயன்படுத்தப்படுகின்றன. வாழ்வு முழுவதும் மனித நேயத்தை மனிதருக்கு கற்பித்த பேராயர் லெஸ்லி நியூபிகின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் இறைவனில் ஐக்கியமானார். அன்பரே, உமது பிறப்பு சிறப்பாக்கப்பட என்ன முயற்சி தான் நாம் எடுத்துள்ளோம்? ஒற்றுமையின் சீர்குலைவுக்கு வித்திடுகிறவர்கள் சுவிசேஷத்தின் எதிராளிகள் என்பது லெஸ்லி நியூபிகினின் வார்த்தைகள். ஆண்டவரே, எனது வாழ்வு சிறப்பாக்கப்பட உமது வார்த்தையை என்றும் கை கொள்ளுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.